அனைவருக்கும் வணக்கம். ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். பொதுவாக இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்போது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. கேது பகவான் சிம்ம ராசிக்கும் ராகு பகவான் கும்ப ராசிக்கு டிரான்சிட் ஆகுறாங்க. ஸோ இந்த அமைப்பு வந்து ஒரு சில ராசிகளுக்கு ரொம்ப ஃபேவராகவும், ஒரு சில ராசிகளுக்கு ஒரு மாடரேட்டான பலன்களை தரக்கூடிய அமைப்புலையும், ஒரு சில ராசிகளுக்கு ஒரு எச்சரிக்கை நிறைந்த காலமாகவும் இருக்கு. பொதுவாக இந்த ராகு கேதுக்கள் வந்து வக்ரத்திலேயே டிராவல் பண்ணக்கூடிய ஒரு கிரகம், ஆன்டி கிளாக் வைஸ்ல டிரான்சிட் ஆகக்கூடிய ஒரு கிரகம், சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு நிழல் கிரகம் எந்த இடத்துல சஞ்சாரம் செய்தோ அதற்கு தகுந்தாற் போல தன்னுடைய தகவமைப்புல மாட்டிக்கிட்டு தன்னுடைய செயல்பாடுகளை செய்யக்கூடிய ஒரு கிரகமா இருக்கும். எந்த இடத்துல டிராவல் பண்ணுதோ அந்த ஸ்தானத்துடைய அதிபதியுடைய தன்மையை உள்வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் தான் இந்த ராகு கேதுக்கள். ராகு கேதுக்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கிடையாது. எந்த இடத்துல டிராவல் பண்ணுதோ அதையே தன்னுடைய சொந்த வீடாக பாவித்து பலன்களை கொடுக்கும். இப்போ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த ராகு கேது பெயர்ச்சி நம்மளுடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம டீடெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். பதிவை முழுமையா பார்க்க டைம் இல்லாதவங்க நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல டைம் லைன் கொடுத்துருக்கோம். ஒரு ஒரு செக்மெண்ட்டுக்கும் தனித்தனி டைம் லைன் கொடுத்துருப்போம். ஸோ உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் நீங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்லேயே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது mithuna rasi மிருகசீரிடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். நட்சத்திர வரிசையில ஐந்தாவது நட்சத்திரமா வரக்கூடியது mirugasirisham natchathiram. நம்முடைய நட்சத்திரநாதன் செவ்வாய் பகவான். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல உங்களுக்கு முதல் தசையாக செவ்வாய் தசை தான் வரும். முதல்ல செவ்வாய் தசை, அதன் பிறகு ராகு தசை, அதன் பிறகு குரு தசை, அதன் பிறகு சனி தசை, அதன் பிறகு புதன் தசை. இந்த ஆர்டர்ல தான் உங்களுக்கு இந்த தசா புக்தி அந்தரம்லாம் நடக்கும். பொதுவா அந்த மிருகசீரிடம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் துணிச்சல் மிகுந்தவர்களாக இருப்பாங்க. ஏன்னா செவ்வாயுடைய ஆதிக்கத்துல வரக்கூடிய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால எதுக்கும் மேக்சிமம் பயப்பட மாட்டாங்க. துணிச்சலோட எல்லா விஷயத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் இருக்கும். அதே மாதிரி புதனோட ராசியில செவ்வாயுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால அந்த துணிச்சல்ல ஒரு சாதுரியமான புத்தி இருக்கும். தன்னுடைய புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி துணிச்சலோட எந்த ஒரு விஷயத்திலையும் வெற்றி அடையக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தேசத்தின் மீது அதிகமான பற்றை கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. மன உறுதி மிக்கவர்களாக இருப்பாங்க. எவ்வளவு இறுக்கமான சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் தன்னுடைய நம்பிக்கையை ஒருபோதும் கைவிடாதவர்களாக இருப்பாங்க. உடற்கட்டமைப்பு மிக வலிமையாக இருக்கும். இவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எப்போதும் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பரபரப்பா பண்ணிட்டே இருப்பாங்க. ரொம்ப சுறுசுறுப்பான ஒரு பர்சனா இருப்பாங்க. தாய் தந்தை மேல அளவற்ற பாசத்தை வைத்திருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. கற்பனை வளம் மிக்கவர்களாக இருப்பாங்க. நிறைய யோசிப்பாங்க. புது புது விஷயங்களை யோசித்து தன்னுடைய மூளையை இன்னும் ஷார்பன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி அடிக்கடி கனவு காணக்கூடிய ஒரு மனநிலை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். எப்போதும் ஏதாச்சும் ஒரு கனவு உலகத்துல மூழ்கி இருப்பாங்க. அதே மாதிரி மத்தவங்க சொல்ற கேட்கறதை விட இவங்களுக்கு என்ன ஆசையோ இவங்க மனசு என்ன சொல்லுதோ அதை தான் இவங்க செய்வாங்க. எந்த காரியத்திலையும் வந்து துணிச்சலோட முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு அதிகமாக இருக்கும். மற்றவர்களுக்கு கட்டுப்படவே மாட்டாங்க. அன்புக்கு மட்டும் அடிபணிவாங்க, அதிகாரத்துக்கு ஒருபோதும் அடிபணிய மாட்டாங்க. கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவ்வளவா ஆர்வம் இருக்காது. அதே சமயத்துல விளையாட்டுத்துறை சார்ந்த விஷயங்கள்ல அதீதமான ஆர்வம் இருக்கும். இவங்கள நிறைய பேருக்கு பார்த்தோம்னா சின்ன வயசுல கல்வியில ஒரு சில தடை தாமதம்லாம் ஏற்பட்டிருக்கலாம். அதே மாதிரி எப்போதும் ஒரு விதமான ஒழுக்கத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள், குறிப்பா உத்தியோகத்துல ஒழுக்கமான ஒரு ஒழுங்குமுறையை கடைபிடிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. கடினமாக உழைக்க சளைக்காதவர்களாக இருப்பாங்க. கடின உழைப்பின் மேல நம்பிக்கை வைத்திருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்க விரும்பின துணையை தான் இவங்க திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அதே மாதிரி பிள்ளைகளிடம் அதிகமான பாசத்தை கொண்டவர்களா இருப்பாங்க. அதே போல பிள்ளைகளை வளர்க்கிறதுல அதிகமான அக்கறை செலுத்தக்கூடியவர்களா இருப்பாங்க. மற்றவர்களை மிக எளிமையாக கவரக்கூடிய அந்த கம்பீரமான தோற்றம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த மிருகசீரிடம் நட்சத்திரத்துக்கான ஒரு சிறப்பு தன்மைகள். இப்போ இந்த மிருகசீரிடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ செக்மெண்ட் வைஸா ரொம்ப டீட்டெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். முதலாவது அந்த ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் கேது பகவான் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு மூன்றாம் இடத்துல போர்ஷன் எடுக்கிறாரு. மூணுல கேது இருக்கிறது மிகப்பெரிய பலம். தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானத்துல கேது பகவான் வந்து அமர்றது ஒரு அற்புதமான யோகம், அது ஒரு நல்ல அமைப்பு. அதே மாதிரி கேதுவுக்கு அப்படியே நேர் எதிர் வீட்டுல ஒன் எயிட்டி டிகிரியில ராகு கரெக்டா நம்முடைய ராசி நம்முடைய நட்சத்திரத்துக்கு ஒன்பதாம் இடத்துல ராகுவுடைய சஞ்சாரம். பொதுவா ராகு பாக்கியத்துல இருக்கிறது நல்லது கிடையாது. ஆனா நம்மளுடைய ராசி நம்மளுடைய நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ராகு வந்து நமக்கு யோகராக செயல்படுறதுக்கு கடமைப்பட்டவர். அதன் வகையில ராகு வந்து பாக்கியத்துல இருக்கிறது நல்ல பலன்கள் தான். அட் சேம் டைம் பார்த்தோம்னாக்கா குரு பார்வையில ராகு வந்துருவாரு. இப்போ நமக்கு ஜென்ம குரு ஆக்டிவேட் ஆயிட்டு ஜென்மஸ்தானத்துல இருந்து குரு பகவான் நம்மளுடைய ராசிக்கு மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு ஒன்பதாம் இடத்தை பார்வையிடுறாரு. சோ அதுவும் நமக்கு ஒரு சிறப்பான அமைப்பு தான். குரு பார்வையில ராகு வர்றது குரு சண்டால யோகம். பொதுவா ராகு வந்து நமக்கு யோகராக செயல்படக்கூடிய ஒரு கிரகம் அப்படிங்கிறதுனால பாக்கியத்துல இருக்கிற ராகு நம்மளுடைய ராசி நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு பெரிய அளவுல தீங்கான பலன்களை செஞ்சிட மாட்டாரு. அதன் வகையில இந்த ராகு கேது பெயர்ச்சி நமக்கு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ஃபேவராகவே இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயத்துல ராகு ஒன்பதுல இருக்கிறது ஒரு சில விஷயங்களை டிராபேக்கை கொடுக்கலாம். ஸோ அது சம்பந்தமான விஷயங்களை நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். அதுல மட்டும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா டிராவல் பண்றது நல்லது. அதே மாதிரி சனி ஜீவனஸ்தானத்துல பாகிய சனி விலகி இப்போ ஜீவன சனி ஆக்டிவேட் ஆயிட்டு, ஸோ இந்த பாகிய சனி நமக்கு ஒரு மாதிரியான கலவையான பலன்களை கொடுத்துச்சு. இப்போ ஜீவன சனி ஓரளவுக்கு ஆவரேஜா ஸ்கோர் பண்ணும், அதுவும் பெருசா மைனஸா இல்ல. ஒரு சில விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். அதை நான் டீட்டெயிலா அடுத்து எக்ஸ்பிளைன் பண்றேன். ஜென்ம குரு குரு வந்து ஜென்மத்துல இருக்கும்போது நிறைய குழப்பம், பயம், கவலை உணர்வு இதை வந்து அதிகமா கொடுத்துரும். அது இப்போ மிதுனத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரத்துக்கு டிஃபால்ட்டா அப்படியே மேலோட்டமா அந்த எண்ணங்கள்லாம் வெளிப்படும். அதுதான் ஜென்ம குரு. அதே சமயத்துல ஜென்ம குரு சிந்தனை ரீதியா ஒரு சில கலக்கத்தையும் மன ரீதியா ஒரு சில கலக்கத்தையும் கொடுத்தாலும் குரு பார்க்கக்கூடிய இடங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுத்துரும். குரு பார்க்க கோடி நன்மை. அந்த விதிகளுக்கு இணங்க குரு நமக்கு எந்த இடத்தை பார்க்கிறாரோ அது சிறப்பாக வளர்ச்சி அடைய ஆரம்பிக்கும். அதன் வகையில நம்முடைய ராசி நம்முடைய நட்சத்திரத்துக்கு ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் இந்த இடங்களை பார்ப்பாரு. அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். பொதுவா அந்த ராகு கேது பெயர்ச்சின்னு நம்ம வரும்போது வெறும் நம்ம ராகு கேது மட்டும் வச்சு பார்க்க கூடாது இந்த பலன்களை. இந்த இயர்லி பிளானட் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி குரு எடுத்திருக்க போர்ஷனையும் நம்ம அப்படியே கனெக்ட் பண்ணி தான் பார்க்கணும். அதன் வகையில இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்களை இந்த இயர்லி பிளானட்ஸ்லாம் எந்த மாதிரி மூவ் ஆன் பண்ணுது அப்படிங்கிறத இப்போ டீடெயிலா கிளியரா செக்மெண்ட் வைஸா நம்ம பார்க்கலாம். முதலாவதா தொழில் உத்தியோகத்துக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும்? கேது முயற்சி ஸ்தானத்துல இருக்கிறது ஒரு மிகப்பெரிய வளர்ச்சிக்கான ஒரு அடித்தளம் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பாகிய ராகு அதுவும் ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் இருக்கு. குரு பார்வை ராகுவை இன்னும் சுபத்துவப்படுத்துது, அதுவும் வந்து நமக்கு நல்லா தான் இருக்கு. ஆனா ஜீவனத்துல இருக்கிற சனி பகவான் தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு மாதிரியான குழப்பமான மனநிலை கொடுக்கும். எதை நோக்கி டிராவல் பண்றது அப்படிங்கிற ஒரு மாதிரியான குழப்பமான மனநிலை கொடுக்கும். நிறைய பேருக்கு உத்தியோகத்துல மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆல்ரெடி அந்த மாற்றத்தை நோக்கிய பயணத்துல நிறைய பேர் இருப்பாங்க. அதே மாதிரி உத்தியோகத்துல அந்த பணிச்சுமை அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகமா இருக்கும். மேல அதிகாரிகளுடைய பிரஷர்ஸ் அதிகமா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய பேருக்கு கொஞ்சம் அசௌகரியமான சூழ்நிலைகள் இருக்கலாம். நிறைய பேர் வந்து பிடிக்காத ஒரு வேலையை பார்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படலாம். அதே சமயத்துல ஜீவன சனி என்ன பண்ணும் அப்படின்னாக்கா உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு ஒரு உத்தியோக வாய்ப்பை கிரியேட் பண்ணி கொடுத்துரும். அதே மாதிரி இந்த நேரத்துல கண்டிப்பா நம்ம வேலைக்கு போயே ஆகணும் அப்படிங்கிற மனநிலையே கான்ஸ்டன்டா கொடுத்துரும். ஏன்னா கமிட்மெண்ட் அந்த அளவுக்கு நமக்கு கிரியேட் ஆயிடும். அதனால ஏதோ ஒரு வேலைக்கு நம்ம போயே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்கும். அந்த கட்டாயத்தின் பேர்ல நமக்கு கிடைக்கிற வேலையை நம்ம அப்படியே பார்த்துக்கிட்டு இருப்போம். அதே மாதிரி உத்தியோகத்துல ஒரு நல்ல போர்ஷன்ல இருக்கிறவங்க, கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பணிச்சுமை அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உத்தியோகம் சார்ந்த வகையில நிறைய அலைச்சல் இருக்கிற மாதிரி தென்படும். அட் சேம் டைம் பார்த்தோம்னா பாகியத்துல இருக்கிற ராகு குரு பார்வை இந்த காம்பினேஷன்லாம் வந்து நிறைய பேருக்கு உத்தியோகத்துல ப்ரமோஷனை கொடுக்கும். உத்தியோகம் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு அற்புதமான வளர்ச்சியை கொடுக்கும். கீழ்நிலையிலிருந்து மேல்நிலைக்கு போறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ணி கொடுக்கும். பொறுப்புகள் அதிகரிக்கும். அதுதான் பணிச்சுமைன்னு நான் சொல்றேன். பொறுப்புகள் அதிகரிக்கும். உங்களுக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி இந்த நேரத்துல கொஞ்சம் ஹெவியா இருக்கும். நீங்க கொஞ்சம் இறங்கி போய் ஒர்க் பண்ண வேண்டிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நிறைய பேருக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பதவி மாற்றம் இது சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு ஃபேவரான பலன்களை நீங்க எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி நீங்க இழந்த அந்த கௌரவம், கடந்த காலகட்டங்கள்ல நீங்க இழந்த அந்த கௌரவம் அதெல்லாம் இப்போ உங்களுக்கு திரும்ப கிடைச்சிரும். உங்களுடைய புகழ் உங்களுக்கே திரும்ப கிடைச்சிரும். மைண்ட் மட்டும் ஏதோ ஒரு மாதிரி ப்ரெஷரா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அதை நீங்க மேனேஜ் பண்ணிடுவீங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ரெகக்னேஷன்லாம் உங்களுக்கு ஃபேவரா இருக்கும். அது உங்களுக்கு வந்து அந்த மைண்டை ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டே இருக்கும். எவ்வளவு ப்ரெஷர் இருந்தாலும் ஓகே, நம்ம உழைக்கிற உழைப்புக்கு இது ஒர்த்து தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டை நமக்கு கொடுத்துரும். எனவே ஆரம்பத்துல ஒரு மாதிரியான சுமையான அமைப்புகள் இருந்தாலும் அதுக்கான பலன்கள் நமக்கு கிடைக்கும். நம்ம கஷ்டப்படுறதுக்கான பலன்களை இந்த நேரத்துல நம்ம எதிர்பார்க்கலாம். முயற்சி ஸ்தானத்துல இருக்கிற அந்த முயற்சி சனி இப்ப ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ண வைக்கும், சும்மா இருக்க விடாது. மைண்டை போட்டு ஒரு மாதிரி ஆட்டி படைக்கும். இந்த நேரத்துல நம்ம சும்மா இருக்கக்கூடாது, ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணியே ஆகணும். ஒண்ணு வேலைக்கு போகணுங்கிற எண்ணத்தை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா நிறைய பேருக்கு இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற சிந்தனையை கொடுக்கும். ஓன் பிசினஸ் ஏதாச்சும் ஸ்டார்ட் பண்ணலாம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனையை கொடுக்கும். ஜீவன சனி நடந்துகிட்டு இருக்கிறதுனால ஹைலி இன்வெஸ்ட்மெண்ட் எதுலையும் பண்ணிடாதீங்க. பேசிக்கா ஏதாச்சும் நீங்க சிம்பிளா இன்வெஸ்ட் பண்ணி உங்களுடைய உழைப்பு அதிகமா கொடுக்கும்போது அது நல்லா க்ரோ ஆகும். ஸ்டார்டிங்லேயே நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமா பண்ணீங்கன்னா அந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை போய் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை லாக் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை மட்டும் நீங்க கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், அதுக்கான காலகட்டம் தான் இது. உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய காலகட்டம் தான். ஆனா அந்த முயற்சி பல மடங்காக இருக்கணும். உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற அந்த பொருளாதாரம் சார்ந்த கண்டென்ட் வந்து கொஞ்சம் லோல இருக்கணும். நீங்க செய்யக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் உங்களை எந்த வகையிலும் பாதிக்க கூடாது, உங்களுடைய லைஃப் ஸ்டைல எந்த வகையிலும் பாதிக்க கூடாது. ஸோ அப்படி நீங்க உங்களுடைய ஷெட்யூலை கிரியேட் பண்ணிக்கோங்க. மற்றபடி தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல வளர்ச்சி உண்டு. ஆனா பிரஷரான மனநிலை அதிகமாக இருக்கும், அதை தவிர்க்க முடியாது. அதை நீங்க ஆனா மேனேஜ் பண்ணி எடுத்துட்டு போயிடலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது பொருளாதாரம் சார்ந்த விஷயம் இந்த ராகு கேது பெயர்ச்சியில எப்படி இருக்கும்? பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு பணம் சார்ந்த சிந்தனை அதிகமா வரும். ஏன்னா வந்து சனி பார்வை விரயத்துல, ராகு வந்து பாகியத்துல. சோ இந்த காம்பினேஷன் ஆக்டிவேட் ஆகும்போது செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி எப்படி மேலோட்டமா தெரியும். பண தேவை நமக்கு அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். கமிட்மெண்ட்லாம் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதனால மனமானது பணத்தை நோக்கி பயணிக்கும். இந்த நேரத்துல நிறைய பேர் வந்து நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உழைப்பாங்க. உழைப்பை கொடுக்கறதுக்கான ஒரு நேரம் இது. ஓவர் டியூட்டி எல்லாம் பார்ப்பாங்க அந்த நேரத்துல பணம் நிறைய சம்பாதிக்கிறதுக்கு. பொருளாதார வரவு கணிசமாக இருக்கும். பண தேவைகளை நம்ம பூர்த்தி செய்யலாம், அதுக்கான பொருளாதாரம் நமக்கு கிடைச்சிரும். அந்த அளவுக்கு நம்ம உழைப்போம், அந்த உழைப்புக்கான ஊதியம் நமக்கு கிடைச்சிரும். அட் சேம் டைம் பார்த்தோன்னா விரயஸ்தானம் ஆக்டிவேட்ல இருக்கிறதுனால நிறைய விரைய செலவு வந்துகிட்டே இருக்கும். ஒன்னு மாத்தி ஒன்னு விரைய செலவு வந்துகிட்டே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஆல்ரெடி அந்த செக்ஷன் வந்து ஆக்டிவேட் ஆயிருக்கும். இப்போவே வந்து அந்த அந்த பாத்துல தான் நிறைய பேர் இருப்பாங்க. எனவே நம்ம பயணிக்கிற பயணத்துல நிறைய பொருளாதாரத்தை சம்பாதிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் கிடைக்கும். அதை யூஸ் பண்ணி நம்முடைய ராசி நம்முடைய நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள்லாம் நல்லா சம்பாதிப்பாங்க. ஆனா அதே பயணத்துல வந்து பார்த்தோம்னா வரிசையா செலவும் மாத்தி மாத்தி வந்துகிட்டே இருக்கும். அதை நம்ம மறுக்க முடியாது. குறிப்பா பார்த்தோம்னா தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல செலவுகள் ஏற்படலாம். அதே மாதிரி உங்களுடைய சுய முன்னேற்றத்துக்கு ஏதாச்சும் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஸோ அது சம்பந்தமான விஷயங்கள்ல செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மேலும் வீட்டுல சுப விசேஷம், திருமண முயற்சி சம்பந்தமான விஷயம், அதே போல வந்து நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் செலவு ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. ஸோ இது மாதிரியான ஒரு சில கேட்டகரியில செலவுகள் ஏற்படும். அதே மாதிரி கல்வி சார்ந்த விஷயங்களையும் செலவுகள் ஏற்படும். ஏன்னா நான்காம் இடத்துல சனி பார்வை, அது கல்வி சார்ந்த செலவுகளை இன்டிமேஷன் பண்ணுது. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னாக்கா ஹெல்த் ரீதியாகவும் செலவுகள் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. ஸோ இது சம்பந்தமான விஷயங்கள்ல செலவுகள் அப்படிங்கிறது இருக்க வாய்ப்புகள் அதிகம். மற்றபடி நம்முடைய செலவுகளை மேனேஜ் பண்றதுக்கான பொருளாதாரம் நமக்கு கிடைச்சிரும். ஸோ அதுதான் இங்க முக்கியமான பாயிண்ட். விரயஸ்தானம் ஆக்டிவிட்டில இருக்கிறதுனால தண்ட விரய செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அது இன்னும் உங்களுக்கு சுபத்துவமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். கடன் சுமையில இருக்கிறவங்க அந்த கடன் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கட்டி அப்படியே ரிலீஃப் ஆகுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. கடன் சார்ந்த தொந்தரவுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதுவும் நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் இருக்கு. அதனால பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்டேபிளா இருக்கு. அதை நம்ம கொஞ்சம் ஷெட்யூல் பண்ணி பிளான் பண்ணி எடுத்துட்டு போனோம்னாக்கா எந்த ஒரு தடுமாற்றமும் இல்லாம அழகா எடுத்துட்டு போயிடலாம்.
அடுத்தது குடும்ப வாழ்க்கை இந்த ராகு கேது பெயர்ச்சியில எப்படி இருக்கும் அப்படி நம்ம அனலைஸ் பண்ணும்போது ரெண்டாம் இடம் சுத்தமா இருக்கு. ரெண்டாம் இடம் சார்ந்த விஷயங்கள்ல பெருசா எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு விதத்துல மகிழ்ச்சி ஆனந்தம்லாம் இருக்கும். அட் சேம் டைம் பார்த்தோம்னா ஜென்மகுரு ஆக்டிவிட்டில இருக்கிறதுனால கவலை நமக்கு அப்படியே ஒரு மாதிரி தொற்றிக்கும். நம்மளை சுத்தி ஏதோ ஒரு மாதிரி கொஞ்சம் நெகட்டிவா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். குடும்பத்துல நம்ம இப்ப ஃபேமிலி கூட இருக்கோம்னாக்கா வாக்குவாதம் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை கொஞ்சம் நெகட்டிவ் வைப்ரேஷனா நம்மளை சுத்தி இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல்னஸ் இந்த ஜென்மகுரு கொடுக்கலாம். ஆனா பேசிக்கா அப்படி இருக்காது. ஆனா நமக்கு அந்த மனநிலையை கொடுக்கும். அதுதான் ஜென்மகுரு. ஒரு விதத்துல மனக்கவலை ஏற்படுத்தும் குடும்பம் சார்ந்த வகையில அது வந்து இப்போ நமக்கு அன்வான்டான ஒரு விஷயமா தான் இருக்கும். நல்லா டீப்பா யோசிச்சு பார்த்தோம்னா அந்த கவலைக்கு அர்த்தமே இருக்காது. அத மாதிரி தான் அந்த ஜென்மகுரு அர்த்தம் இல்லாத கவலைகளை கொடுக்கும் ஃபேமிலி ரிலேட்டடா. அதே மாதிரி இந்த நேரத்துல தாய் சம்பந்தப்பட்ட விஷயம், தந்தை சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், தாயாருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், இதுல எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா நான்காம் இடம் ஒன்பதாம் இடம் இந்த இடங்கள்ல பாவகிரகங்களுடைய ஆதிக்கம் இருக்கு. அதனால அது சம்பந்தமான விஷயங்களை நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். மற்றபடி குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மேஜரா எந்த ட்ரபிளும் இல்லை. நீண்ட நாள் பிரச்சனை, நீண்ட நாள் குழப்பம்லாம் இப்ப சரியாயிடும். ஆனா குடும்பம் சார்ந்த வகையில ஒரு மேலோட்டமான கவலையை மட்டும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கும். அதை மட்டும் நம்ம கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி செயல்படுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்தது காதல் உறவு, திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை, இதெல்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சியில எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணும்போது முதலாவதா காதல் உறவை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடம் சுத்தமா இருக்கு, குரு பார்வையில இருக்கு. காதல் உறவு சம்பந்தமான சிந்தனைகள்லாம் இப்போ எழுச்சி பெற ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு இந்த காதல் எண்ணங்கள்லாம் அப்படியே மேலோட்டமா வெளிப்பட ஆரம்பிக்கும். காதல் உறவுல ஒரு விதத்துல மகிழ்ச்சி, காதல் உறவால ஒரு விதமான ஆனந்தம், பார்ட்னரால நமக்கு ஒரு விதத்துல ஒரு நல்ல சப்போர்ட் கிடைக்கிறது. மென்டலி நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருப்போம். ஸோ அதுக்கு வந்து பார்ட்னர் வந்து கொஞ்சம் சப்போர்ட்டிவா இருக்கிறது. ஸோ இதெல்லாம் அந்த காதல் உறவுல அந்த நேரத்துல நீங்க எதிர்பார்க்கலாம். அட் சேம் டைம் பார்த்தோம்னா காதல் உறவு சார்ந்த கவலைகள் அப்படிங்கிறதும் நம்மள அப்படியே மேலோட்டமா பற்றி கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல ஜென்மகுரு வரும்போது சந்தேக குணமும் மேலோட்டமா வரும். ஸோ அதெல்லாம் நம்ம கொஞ்சம் லிமிட் பண்ணிக்கிறது நல்லது. ஓவரா திங்க் பண்ணாம இருந்தாலே இந்த நேரம் காதல் உறவு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். அதே மாதிரி காதல் உறவை திருமண உறவா கன்வெர்ட் பண்ணலாமா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஐந்தாம் இடம் சுத்தமா இருக்கு. ஆனா ஏழாம் இடத்துல சனி பார்வை இருக்கு, பிளஸ் குரு பார்வை இருக்கு. அதனால காதல் உறவை திருமண உறவா கன்வெர்ட் பண்ணலாம், அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஆனா ஏதோ ஆரம்பத்துல கொஞ்சம் தடை, தாமதம், ஒரு மாதிரியான குழப்பமான மனநிலை இதெல்லாம் தென்படலாம். முடிவு எடுக்கிறதுல ஒரு சில சிரமங்களை எதிர்கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் நியூட்ரலா டிராவல் பண்ணுங்க, எல்லாமே நமக்கு சுபத்துவமா நடக்கும். அவசரம் இல்லாமல் செயல்பட்டாலே இந்த நேரம் நமக்கு ஒரு சுபமான பலன்களை கொடுக்கும். இந்த நேரத்துல கோப உணர்வு அதிகமா வரும். அட் சேம் டைம் பார்த்தோம்னாக்கா பய உணர்வும் அதிகமா வரும். அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு நம்ம கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்தாலே எல்லாமே நமக்கு சுபத்துவமாக முடியும். இந்த நேரத்துல காதல் உறவை திருமண உறவா கன்வெர்ட் பண்ணலாம், அதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்கு.
அடுத்தது திருமண முயற்சியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துல குரு பார்வை பிளஸ் சனி பார்வை இதெல்லாம் இருக்கு. அதே மாதிரி வந்து முயற்சி ஸ்தானத்துல கேது. இந்த நேரத்துல நீங்க எடுக்கிற முயற்சி வெற்றியை கொடுக்கும். அதனால திருமண முயற்சி சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல ஏதோ ஒரு விதமான தடை தாமதம் தென்பட்டாலும் அது போக போக நமக்கு சுபத்துவமான பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால இந்த நேரத்துல திருமண முயற்சியை தாராளமா தொடங்கலாம். நிறைய பேருக்கு இந்த நேரத்துல திருமண முயற்சி சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சுபமான செய்திகள்லாம் அற்புதமான முறையில கிடைக்கும். ஜென்ம குரு வந்து ஒரு விதத்துல கவலையை கொடுக்கும். அந்த கவலையை கொடுத்து நம்மளை புஷ்அப் பண்ணிக்கிட்டே இருக்கும். இன்னும் உங்களுக்கு திருமணம் ஆகல அப்படி இல்லைன்னா உங்களுடைய பிள்ளைகளுக்கு இன்னும் திருமணம் ஆகல அப்படிங்கிற பட்சத்துல இந்த நேரத்துல ஏதோ ஒரு விதத்துல சுப விசேஷத்தை பண்றதுக்கு நம்மளுடைய மனநிலையானது புஷ்அப் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதன் வகையில இந்த காலகட்டங்கள்ல இந்த திருமண முயற்சி சார்ந்த வகையில சுப செய்திகள்லாம் நிச்சயமாக கிடைச்சிடும். அதனால நம்பிக்கையோட உங்களுடைய திருமண முயற்சியில நீங்க தொடரலாம். அதே மாதிரி திருமண வாழ்க்கை இந்த காலகட்டங்களில் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணும்போது திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு விதத்துல ஒரு சுபமான பலன்களும் இருக்கு. அட் சேம் டைம் பார்த்தோம்னாக்கா ஒரு சில நெகட்டிவான பாயிண்ட்ஸும் இருக்கு. இந்த நேரத்துல வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல ஒரு விதமான கவலையும் இருக்கும், அதே சமயத்துல ஒரு விதமான மகிழ்ச்சியும் இருக்கும். அப்படியே ரெண்டும் கலந்து ஒரு மாதிரி கலவையா வரும். சில சமயங்கள்ல மகிழ்ச்சி, சில சமயங்கள்ல ஒரு விதத்துல வருத்தம். அதே மாதிரி வாழ்க்கை துணையோட அதிகமான ஆர்குமெண்ட் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணை பற்றிய ஒரு மேலோட்டமான கவலை டிஃபால்ட்டா இருக்கும். இந்த நேரத்துல முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அந்த ஆர்குமெண்ட் எல்லாம் கம்மி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. மேலும் இந்த கருத்துல ஒரு சில முரண்பாடுகள்லாம் வரும். இப்ப நீங்க ஒரு விஷயம் சொல்லுவீங்க, அதுக்கு ஆப்போசிட்டா அவங்க ஒரு விஷயம் சொல்லுவாங்க. இப்படி அந்த கருத்து ஒருமித்து வரதுல ஒரு சில சிரமங்கள்லாம் இருக்கலாம். ஏதோ கொஞ்சம் ஆர்குமெண்ட் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இந்த நேரத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து சகிப்புத்தன்மையோட செயல்படுறது இன்னும் கூடுதலான சிறப்பு பலன்களை பெற்றுக் கொடுக்கும். முக்கியமா வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல அவருடைய உடல் ஆரோக்கியத்துல மட்டும் டிஃபால்ட்டா கவனமா இருந்தா ஒரு அற்புதமான பலன்களை இந்த நேரத்துல நிச்சயமாக பெற்றுக் கொடுக்கும். அடுத்தது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம் இந்த ராகு கேது பெயர்ச்சியில எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணும்போது ஐந்தாம் இடத்துல குரு பார்வை இருக்கு, முயற்சி ஸ்தானத்துல கேது. ஸோ இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு விதத்துல நிறைவான ஒரு மனநிலை எல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். பிள்ளைகளால ஏற்பட்ட மன உளைச்சல், மன வருத்தம்லாம் இப்ப நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி பிள்ளைகளுக்கு ஹெல்த் ரீதியா ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா அதெல்லாம் இப்ப சரியாயிடும். பிள்ளைகள் முழுமையா இப்போ நமக்கு சப்போர்ட்டிவா வர ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய கவலைகளுக்கு நமக்கு ஓரளவுக்கு முற்றுப்புள்ளிகள் வந்துடும். பிள்ளைகளுக்கு சுப விஷயம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அது இந்த நேரத்துல தாராளமா பண்ணலாம். அதுக்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் இந்த நேரத்துல நிச்சயமாக இருக்கு. அதே மாதிரி இந்த நேரத்துல பிள்ளைகளுக்கு கல்வி சார்ந்த வகையில சுப விரய செலவுகள் ஏற்படும். பிள்ளைகளுக்கு சுப விஷயம் சார்ந்த வகையில சுப விரய செலவுகள் ஏற்படும். இந்த நேரத்துல பிள்ளைகள் உங்களுடைய சொல் பேச்சை கேட்பாங்க, உங்களுடைய சூழ்நிலையை புரிஞ்சுட்டு உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. அதே போல பிள்ளைகளால மகிழ்ச்சி, பிள்ளைகளால உங்களுடைய பெயர் புகழ் இதெல்லாம் அதிகரிக்கிறது. ஸோ இதெல்லாம் அந்த நேரத்துல ரொம்ப சிறப்பா இருக்கு. அடுத்து குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இந்த நேரத்துல குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்தி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா குரு பார்வையில ஐந்தாம் இடம் இருக்கு. பாவ கிரகங்கள்லாம் ஓரளவுக்கு ஃபேவரா தான் இருக்கு. முயற்சி ஸ்தானத்துல இருக்கிற கேது இந்த குழந்தை பாக்கியத்துல நம்ம எடுக்கிற முயற்சிகளை ஒரு விதத்துல நமக்கு சக்சஸ் பண்ணி கொடுக்கும். ரொம்ப நாளா அந்த குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்க ஒரு நல்ல செய்தி கிடைக்கல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பான காலகட்டம். இந்த நேரத்துல ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு இந்த மருத்துவ பரிசோதனையோட மருத்துவருடைய ஆலோசனைப்படி செயல்படும் போது நல்ல செய்தி மிக விரைவில் கிடைச்சிரும். எனவே இந்த நேரத்துல மிக நம்பிக்கையோட குழந்தை பாக்கியம் சார்ந்த முயற்சியில நீங்க தொடரலாம். அதுல சுப செய்தி நிச்சயமாக உண்டு. அடுத்தது மாணவ மாணவிகளுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, முயற்சி ஸ்தானத்துல இருக்கிற கேது பகவான் நம்முடைய முயற்சிகளை இன்னும் பல மடங்கா மாத்துறாரு. ஜென்மத்துல இருக்கிற குரு கவலையோட சேர்த்து நம்முடைய முயற்சியை ஒரு விதத்துல அப்படியே சுபமா மாத்துறாரு. சோ அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். அட் சேம் டைம் பார்த்தோம்னா சனியுடைய பார்வை நான்காம் இடத்துல படிப்பு சார்ந்த விஷயங்களை ஒரு சில கடினத்தன்மை மாணவ மாணவிகள் எதிர்கொள்ளலாம். அதே மாதிரி மாணவ மாணவிகளுக்கு குழப்பத்தன்மை அதிகமா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. இது பண்ணுவோமா அது பண்ணுவோமா, இந்த கோர்ஸ் எடுக்கலாமா அந்த கோர்ஸ் எடுக்கலாமா, அப்படி ஒரு மாதிரி குழப்பமான மனநிலை இருக்கும். படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் ஸ்ட்ரகிளா ஃபீல் பண்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஏதோ ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ற மாதிரிலாம் ஃபீல் ஆகும். அதே மாதிரி சனி பார்வை நான்காம் இடத்துல இருக்கும்போது படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் சலிப்புத்தன்மையெல்லாம் வரும், கொஞ்சம் சோம்பேறித்தனம் வரும், படிக்கிறதுக்கு ரொம்ப அலுப்பா இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் மைண்டை ரிலாக்ஸ் பண்ணி நல்லா மெடிடேட் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த நேரத்துல நீங்க பண்ற முயற்சிக்கான அங்கீகாரம் நிச்சயமா உங்களுக்கு கிடைச்சிரும். ஏன்னா யோகக்காரகன் பாகியஸ்தானத்துல இருக்காரு. அது வந்து நம்முடைய பெயர் புகழ் நம்முடைய உழைப்புக்கான அங்கீகாரம். சோ இதை வந்து இன்டிமேஷன் பண்ணிடுது. முயற்சி ஸ்தானத்துல கேது. இந்த நேரத்துல முயற்சி பல மடங்கு இருக்கும். ஏதாச்சும் ஒரு விஷயத்தை மாத்தி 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 பண்ணிட்டே இருப்போம். சோ அந்த முயற்சி ஸ்தானம் ஆக்டிவிட்டில இருக்கும்போது நம்ம எடுக்கிற முயற்சி வெற்றியை கொடுக்கும். எனவே மாணவ மாணவிகள் படிப்பு சார்ந்த வகையில எடுக்கிற முயற்சிகள்ல சுப செய்திகள், நல்ல மார்க்கை ஸ்கோர் பண்றது, நீங்க ஆசைப்பட்ட இடத்துல உங்களுக்கு பிளேஸ்மெண்ட் கிடைக்கிறது. அதே மாதிரி ஜென்மகுரு காலகட்டங்கள்ல சொந்த ஊர்ல இருக்க முடியாது, வெளியூர் வெளி மாநிலத்துல போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த நேரத்துல ஏற்படும். சோ அதெல்லாம் நமக்கு ரொம்ப சுபத்துவமா தான் இருக்கு. அதே மாதிரி புதிய நண்பர்களுடைய வரவு இருக்கும். புதிய நண்பர்களால ஆதாயங்கள் ஏற்படும். புதிய நண்பர்களுடைய சப்போர்ட் பூர்ணமா இருக்கும். சோ அதெல்லாம் நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். சனி பார்வை நாள்ல இருக்கும்போது படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மனமானது ஒத்துழைப்பு கொடுக்காது, ஒரு சில தடை தாமதத்தை ஏற்படுத்தும். அதை மட்டும் நம்ம நியூட்ரலைஸ் பண்ணிட்டோம்னா போதும். மற்றபடி கல்வி சார்ந்த விஷயங்கள் மாணவ மாணவிகளுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கு. ஃபைனலா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் இந்த ராகு கேது பெயர்ச்சியில எப்படி இருக்கும்? ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல மேஜரா எந்த ஒரு ட்ரபிளும் இல்லை. ஆனா சனி பார்வை நான்காம் இடத்துல இருக்கு. பத்தாம் இடத்தை சனி பகவான் ஆக்டிவேட் பண்ணிருக்காரு. சோ இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் ஹெல்த் ரீதியா ஒரு சில அசௌகரியமான சூழ்நிலைகள்லாம் இருக்கலாம். உடல் எப்போதும் சோர்வா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதே மாதிரி இந்த ஸ்கின் டிசீஸ் ஏதாச்சும் வரது வாய்ப்பு இருக்கு. தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாச்சும் வரது வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த ஜென்மகுரு காலகட்டத்துல வந்து பார்த்தோம்னா முடி கொட்டுற பிரச்சனை, தலை முகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாச்சும் பிரச்சனை ஏற்படுறது, முகத்துல பரு அதிகமா வருது, முகப்பருக்கள் அதிகமா வருது. அதே மாதிரி ஏழாம் இடத்துல சனி பார்வை இருக்கிறதுனால வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாம் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஹெல்த் ரீதியா கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கும் சான்சஸ் இருக்கு. ஏன்னா சனி பார்வை பனிரெண்டாம் இடம் பிளஸ் வந்து பார்த்தோம்னா நான்காம் இடம் இதெல்லாம் ஆக்டிவேட் பண்ணுது. அதனால வந்து ஹெல்த் ரீதியா ஒரு சில மெடிக்கல் நீட்ஸ் எல்லாம் ஏற்படலாம். அதே சமயத்துல நிறைய பேர் ஓவர் டியூட்டி பார்ப்பாங்க, ரொம்ப கண் முழிச்சு வேலை பார்ப்பாங்க. அதுவே இன்னும் உங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸை கூடுதலா ஏத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சேஃபா ஜேர்னி பண்ணுங்க. உடம்ப போட்டு ரொம்ப வருத்திக்கிட்டுலாம் ஒர்க் பண்ணாதீங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்க. ஒரு எயிட் ஹவர்ஸ் ஒர்க் பண்றது அப்படிங்கிறதே ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். ஏன்னா இந்த நேரத்துல நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய உடலை பாதிக்கக்கூடிய செயல்பாடுகளில் ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதில் டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க. நிறைய பேருக்கு இந்த நேரத்துல நேரம் கடந்த உணவு, நேரம் கடந்த தூக்கம் தான் இருக்கும். அதில் டயத்துக்கு சாப்பிட்டுட்டு டயத்துக்கு தூங்குங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஷெட்யூல் ஒன்று ப்ரிப்பேர் பண்ணி அந்த ஷெட்யூல் படி ப்ராப்பரா செயல்படுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மற்றபடி உடல் எப்போதும் ஏதோ ஒரு மாதிரி பெயினா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ அதுக்கு நீங்க நல்லா தூங்கி எந்திரிச்சாலே உங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆயிடும். அதே மாதிரி இந்த நேரத்துல உடல் ஆரோக்கியத்தை தாண்டி மன ஆரோக்கியத்துக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. இப்போ வந்து மெடிடேஷன் கட்டாயமா பண்ணி ஆகணும். அதுலயும் வந்து புதனோட ஆதிக்கத்துல வரும் mithuna rasi. புதன்னாலே வந்து நிறைய யோசனை, நிறைய கனவு காண்றது, மைண்ட் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை தேடிக்கிட்டே இருக்கிறது, இதுதான் புதனுடைய தன்மை. ஸோ புதனுடைய ஆதிக்கத்துல பிறந்த நம்முடைய ராசிக்காரர்கள் மைண்டை வந்து ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். நம்முடைய ராசி, நம்முடைய நட்சத்திரக்காரர்கள் வந்து மைண்டை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கு நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. தெய்வ வழிபாட்டோட நாட்களை நம்ம தொடர்றது ரொம்ப நல்லது. தெய்வ வழிபாடு வந்து மன ரீதியா ஏற்படக்கூடிய தாக்கங்களுக்கு ஒரு விதமான ஒரு நிவர்த்தியை ஏற்படுத்தி கொடுக்கும், ஒரு தெளிவை ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு கூடுதலான வலிமையை பெற்றுக் கொடுக்கும். தெய்வ வழிபாட்டுல எல்லாம் நம்பிக்கை இல்லாதவர்கள் மெடிடேஷன் அப்படிங்கிற பவர்ஃபுல்லான வெப்பனை கையில எடுத்துக்கோங்க. நல்லா மெடிடேட் பண்ணி மைண்டை ப்ரிப்பேர்டா வச்சுக்கோங்க. இந்த நேரத்துல மன ஆரோக்கியம் வெகுவா பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மன ரீதியா நிறைய விரக்தி தன்மையெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதில் மன ஆரோக்கியத்தை நம்ம புத்துணர்ச்சி படுத்திட்டே இருக்கணும். அதுக்கு மெடிடேஷன் தான் ஒரு பெஸ்ட் வேவா இருக்கும். எனவே உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்தை இந்த நேரத்துல கொஞ்சம் கேர் எடுத்து பராமரிக்கிறது இன்னும் கூடுதலான ஒரு சிறப்பு பலன்களை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். எனவே இந்த ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மேஜரா இதுலயும் ட்ரபிள் இல்லை. ஆனா மேலோட்டமா எல்லா விஷயத்திலையும் ஒரு மாதிரியான குறை, வருத்தம், கவலையை கொடுக்கும் ஜென்மகுரு. ஆனா ராகு கேது நமக்கு கொடுக்க வேண்டிய சுப பலன்களை மிக அற்புதமான முறையில கொடுத்துரும். சோர்வு தன்மை இல்லாம தொடர்ச்சியா உங்களுடைய முயற்சிகளை செய்யுங்க, நம்பிக்கையோட செய்யுங்க. அது இன்னும் உங்களுக்கு கூடுதலான பலத்தை பெற்றுக் கொடுக்கும். மூன்றாம் இடத்துல இருக்கிற கேது பகவான் நம்மளை தொடர்ந்து ஏங்க வைப்பாரு, தொடர்ந்து நமக்கு ஒரு மன தைரியத்தை கொடுப்பாரு. அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். சம்டைம்ஸ் அப்பப்போ லோ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்லா போயிட்டு இருக்குல்ல, திடீர்னு இடையில அப்படியே டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுதான் ஜென்மகுரு, ஜீவன சனி நமக்கு வந்து டிஃபால்ட்டா பண்ணும். ஸோ அந்த டைமிங்ல நீங்க கொஞ்சம் மைண்டை ரிலாக்ஸ் பண்ணி டிராவல் பண்றது இன்னும் நமக்கு கூடுதலான சிறப்பு பலன்களை பெற்றுக் கொடுக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த இந்த பொது பலன்கள் உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் பொருந்தி வருது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ அது என்னுடைய அடுத்த கட்ட ரிசர்ச்சுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மேலும் இந்த பதிவுல சொல்லப்பட்டிருக்க பலன்கள் ஒரு பொதுவான கோச்சார பலன்கள். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்க கிரக அமைப்புகள் மற்றும் தசா புக்திகளின் பெயரால நிச்சயமாக இது மாற்றம் அடையும். எனவே உங்களுடைய நூறு சதவீத பலன்களுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை நீங்க ஒரு வாட்டி தெளிவா பார்த்துட்டு அதோட அந்த கோச்சாரத்தை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது அது உங்களுக்கு சிறப்பாக பொருந்தி வரும். ஏன்னா ஒரு சிலருக்கு நல்ல தசாபுக்தி நடக்கும், அவர்களுக்கு இந்த கோச்சாரத்துல பெரிய இம்பாக்ட் அப்படிங்கிறது ஏற்படாது. ஒரு சிலருக்கு அவ்வளவா சிறப்பான தசாபுக்தி நடக்காது, கொஞ்சம் மைனஸான தசாபுக்தியே நடக்கும். அவங்களுக்கு இந்த தசாபுக்தியோட இம்பாக்ட் டோட்டலா அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும். எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல ஒரு யோக தசை, லக்னாதிபதி தசை, சுப தசை நடக்குதுனாக்கா, சுபஸ்தானங்களுக்குரிய தசை நடக்குதுனாக்கா இந்த கோச்சாரத்துல எவ்வளவு நெகட்டிவான விஷயங்கள் வந்தாலும் உங்களுக்கு நடக்கிறதெல்லாம் பாசிட்டிவா தான் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல அவயோக தசை நடக்குது, பாவஸ்தானங்களுடைய தசை நடக்குது அப்படிங்கிற பட்சத்துல இந்த கோச்சார ரீதியா எவ்வளவு பாசிட்டிவான பலன்கள் நம்ம சொன்னாலும் அது உங்களுக்கு ஏதோ நெகட்டிவா நடக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும். எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை தெளிவா உறுதிப்படுத்திட்டு உங்களுக்கு தசா புக்திலாம் நல்லா இருக்கான்னு ஒரு வாட்டி தெளிவு பண்ணிட்டு அதன் பிறகு இந்த கோச்சாரத்தை நீங்க கம்போஸ் பண்ணி பார்க்கும்போது அது உங்களுக்கு சிறப்பான முறையில ஒரு புரிதலையும் ஒரு தெளிவையும் நமக்கு கொடுக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி குரு பெயர்ச்சிக்கான சிறப்பு பலன்கள் ரொம்ப டீடெயிலா இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த பதிவை பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷன்ல பிளேலிஸ்டோட லிங்க் தரேன், மறக்காம அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.